உடல் நலத்தில் கவனம், வேலை சார்ந்த விஷயத்தில் அக்கறை, எவ்வாறு நாம் எதிரிடம் செல்ல செயல்படுவது, பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து விடுதலை பெறுவது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது செப்டம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, ஐயா, உடல் நலத்தில் சர்க்கரையா அக்கறையோடு எடுத்துக்கக்கூடிய மாதமாகவும், தேவையில்லாத பிரச்சனையோ, அதாவது உடல் நலத்தில் தேவையில்லாத உணவு பழக்கங்களை இந்த நேரத்தில் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உணவு உணவு சார்ந்த விஷயத்தையும் நம்ம நேரம் கடத்து நம்ம சாப்பிட்றது இதெல்லாம் நாம் விட்டுடணும். இந்த நேரத்தில் சரியான உணவு, அதாவது அதிகமாக ஜீரண சக்திக்கு வரக்கூடிய உணவாக, திரவ உணவாக சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் சார்ந்த விஷயத்தில் நாம் அக்கறையோடு எடுத்துக்கூடிய மாதமாகவும் ஒரு இருபது தேதி வரைக்கும் இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கின்றது. அது வரைக்கும் தேவையில்லாத விஷயம் என்று சொல்கிற மாதிரி இந்த நான்வெஜ்ஜு இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்க இந்த மாதத்தில். வேறு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஏன்னா அந்த காலம் உகந்த காலமாக இல்லை. நம்ம ராசிநாதன் நீச்சகதி பெறுவதால் அந்த பிரச்சனையை நாம் சந்திப்போம். உடல் உபாதையோ தேவையில்லாத மனக்குழப்பங்களோ நம்மளுக்கு வந்துதான் இருக்கும். இந்த மாதத்தில் இருக்குதான் செய்யும் ஐயா, நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். அதெல்லாம் நீண்டு பெறுமா? கண்டிப்பாக வரும். இதெல்லாம் நாம் சரி செய்யக்கூடிய காலமாக ஒரு அஞ்சு நாட்கள் மட்டுமே இந்த மாதத்தில் இருக்கும் சாமி. அதுக்கப்புறம் நோயானது நம்மளுக்கு கட்டுக்குள்ளே வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுகத்தமர் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எட்டாம் இடத்துல தான் குருவோட சேர்ந்து கம்பெடுத்து பண்ணி நம்மளுக்கு நோயோ நொடியோ தேவையில்லாத பிரச்சனை தண்டனையெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தாரு. அதெல்லாம் மாறி ஒன்பதாம் இடத்துக்கு சென்றுட்டாரு. அவரும் அப்படியே இடத்துல தான் இருக்க போகிறார். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாகவும் அவருடைய பார்வையால் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்வையை நேரடியாக சுக்கிரன் மேலே பதிந்து நீச்ச பங்கமும் நீச்ச பங்க ராஜயோகம் பெற போகிறீங்க ஐயா. ஒரு அஞ்சு தேதிக்கு அப்புறமும் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது ஐயா. ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய மாதமாக ஒரு வாழ்நாளில் நம் வாழ்வாதாரம் எல்லாமே இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கெடுதலான விஷயங்களை தவிர்த்து இருப்பது, அதாவது நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத அந்த வம்பு வழக்கு லஞ்சம் என்று சொல்கிற மாதிரி விஷயங்களோ, தேவையில்லாத அடுத்தவருடைய சொத்தை அபகரிப்பது, நாம் கொடுத்துட்ட பொருளோ அல்லது வாங்கிட்ட பொருளோ இல்லை என்று சொல்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் தகாத ஒரு வேலையை நாம் ஏற்படுத்தி தந்துவிடும். அதுவே சண்டை சச்சரவுக்கு உட்படுத்தக்கூடிய காலமாகவும், அதாவது தேவையில்லாத பிரச்சனை என்று கூட சொல்கிறோம்ல, அந்த காலத்தை உகந்த காலமாக மாற்றிவிடும். அதுக்காக மாக அதுக்காக தான் காலமே நம்மளை மாற்றி விட்டுடும் சாமி. அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தோ தேவையில்லாத பார்வையோ நம்மக்கிட்ட வச்சிக்காதீங்க. தவறான எண்ணத்தோடு யாரோடும் பகழாமல் இந்த நேரத்தில் இருந்து கொள்வது பெரிய புண்ணியம். பெற்றோரும் பெற்றோர் சார்ந்த விஷயத்தில் உடலில் கவனம் தேவை. அக்கறையோடு எடுத்துக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் கொடுத்துருக்காங்க ஐயா. தந்தையார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மாமனாராகட்டும் யாரானா இருக்கட்டும், அவங்க உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கணும். தேவையில்லாமல் அந்த தந்தை ஸ்தானம் என்று சொல்கிறோமில்ல, அவங்களும் தந்தை தான் நம்மளுக்கு. மாமனாரும் மாமியாரும் என்றாலும் அவங்களும் தந்தையாரும் தாயார் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். அந்த உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. தேவையில்லாத வம்பு வழக்குகள் என்று சொல்கிற இடத்துல நாம் தேவையில்லாமல் போகக்கூடாது. ஒரு இருபது தேதி வரைக்கும் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் இருபது தேதிக்கு அப்புறம் அவருடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சகதியிலிருந்து முடிந்துவிட்டு உங்களுடைய வீட்டுக்கே சொந்த வீடு என்று சொல்கிற துளாராசிக்கு இடம் பெயர்ந்து விடுவார். அதன் பிறகு உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுவும் வராது ஐயா, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களான புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பை உலகம் ஃபுல்லாக நம்மளை எட்டி பார்க்க போகுது. ஏன்னா இது ஒரு சின்ன ஒரு பரீட்சைக்கின்ற காலம் என்று கூட எடுத்துக்கலாம். ஐயா நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அந்த எக்ஸாம் எழுதி நாம் பாஸ் பண்ணி ஆகணும். அது வரைக்கும் நாம் போராடுறோம் அல்லவா? அந்த ரிசல்ட்டு வர வரைக்கும், நம்மளுக்கு ரிசல்ட்டில் பாஸ்ன்னு வர வரைக்கும் நம்மளுக்கு அது போராட்டம் மனதில் இருந்து கொண்டு தானே இருக்குது. ஒரு பொருளை வாங்கிட்டாலோ இல்லை ஒரு பொருளை உற்பத்தி செய்து விட்டால் அந்த உற்பத்தியை பரிசோதிக்கின்ற காலம் வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு தான். அது டெஸ்டடு ஓகேன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த காலம்தான் இந்த காலத்தை அனுபவிக்கின்ற காலமாகும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபைல்ஸ் எதுவும் கீழே போட மாட்டாங்க. மேலோங்கி நிற்கின்ற காலமாக இந்த காலம் வரப்போகிறது. துலா ராசி பொறுத்த வரைக்கும் திடீர் செல்வங்களும் திடீர் ஜாக்பாட் என்று சொல்கிற மாதிரி அமைப்புகளாம் பெறுவீங்க. மனம் உருகி, அதாவது மனம் மாறி இது வரைக்கும் செயல்படாமல் இருந்து வந்த எண்ணங்களும் மாறப்போகுது. இது வரைக்கும் நம்மளுக்கு வானாங்க விடுங்க எல்லாத்தையும் நாம் வாரி போட்டுக்கணும், கையில் தூக்கி போட்டதெல்லாம் எண்ணமெல்லாம் மாற்றிட்டு நாம் தேவை என்னவோ அதை வரைக்கும் நாம் பூர்த்தி செய்து கொண்டு செல்லலாம். அந்த எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்கிறோமோ இல்லையோ, இறைவனே நம்மளுக்கு வகுக்க போகிறாரு. நல்ல உணர்வோடு நாம் வாழ்க்கை தரத்தை வாழ போகிறோம். முக்கியமாக இந்த இருபது தேதிக்கு அப்புறம் நல்ல உணர்வோடையும் நாம் செயல் திட்டங்கள் நம்மளை எதுவும் தொந்தரவு கிடையாதுப்பா, நம்மளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. என்னை விட்டுடுங்க, நான் ஏதோ வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிறேன், இத்தோடு என்னை விட்டுடுங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை, ஏன்னா நாமளே தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கணும். இனிமேல் அதை நாம் விட்டுட்டு தான் நாம் செல்லணும். வேலை வேலை சார்ந்த விஷயமாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல முன்னேற்றம் தரும். கை நிறைய காசு என்று சொல்கிற மாதிரி தேட்ட இடத்துல செல்வங்கள் நம்மளுக்கு இந்த மாதம் நன்றாக கிடைக்கும் ஐயா. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது சிறந்த தவறான விஷயங்களை மட்டும் நீங்கள் கையில் எடுக்க வேணாம். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை என்பது காவல் சட்டம் என்று சொல்கிற மாதிரி அவருடைய பார்வை நேராக நம்மளிடத்துல ராசிநாதன் மேலே தான் விழுது. அதனால் குருவோட பார்வையும் விழத்தாலையும் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாகவும், இது வரைக்கும் நோய் இருந்தால் அதிலேருந்து விடுபட்டுடுவீங்க. சட்டமோ சட்டம் சார்ந்த விஷயத்தில் எதனா ஒரு பாதிப்புகளோ நம்ம மேலே கேஸோ கோர்ட்டில் கேஸ் எதனா இருந்தால் அது எல்லாம் விடுபட்டு இந்த மாதமே நம்மளுக்கு ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடுவீங்க ஐயா.
அந்த விஷயத்தெல்லாம் நல்லா இருக்குது. இது வரைக்கும் அரசாங்கத்துறை வேலைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு என்று கூட சொல்லுவேன். அரசாங்க தரப்பு உத்தியோகமோ அல்லது தனியார் துறையில் ஒரு ப்ரொமோஷனோ நாம் எதிர்பார்த்துருந்தா இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல சாமி, என்னை டெம்பரவரியாக வச்சுட்டு இருக்காங்க, அதில் என்னை சப்ஸ்டியூட்டாக தான் போட்டு வச்சுருக்காங்க, ஒரு அரசாங்க உத்தியோகமோ தனியார் துறையிலையோ நம்மளுக்கு ஒர்க்கு நிரந்தரமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று விடுவீர்கள். பெரியவங்க வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் கட அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உடற்பயிற்சி என்று சொல்லக்கூடிய சுகர் பேபி இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் சாமி இந்த நேரத்தில். அவையெல்லாம் நாமளே தான் குறைச்சிக்கணும். உடற்பயிற்சியோ அல்லது வாக்கிங்கோ இதெல்லாம் சென்று தான் நாம் அதில் குறைத்து கொண்டு நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். எப்பொழுதும் இறைவன் என்று சொல்கிற மாதிரி முருகப்பெருமானுடைய நாமத்தை ஓம் சரவணபவ என்று சொல்லி ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை எழுதின்னு வாங்க. துளாராசிக்காரங்க இந்த நீச்சகதி நேரத்திலையும் பெரிய ஜாக்பாட் காலமாகவும் உயர்ந்த நோக்கத்தோடு நாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். அவரே தான் மாற்றி தரணும், அந்த முருகன் தான் மாற்றி தரணும், வேற யாரும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் முருகனே ஒரே தெய்வம் என்றால் அந்த முருகப்பெருமானே. இந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த துளாராசிக்காரங்க இந்த நீச்சகதி நேரத்தில் திருத்தணி முருகனை சென்று வர, திருத்தணி முருகனை வள்ளி தெய்வயானை சமேதா என்று சொல்ற சுப்பிரமணிய சுவாமியை தரிசித்துட்டு வர உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகும். துளாராசிக்கு உகந்த இடம் திருத்தணி முருகன் மட்டும்தான் சுவாமி. உங்கள் காலத்தை வெல்லணுமா? நீங்கள் காலத்தை வெல்லணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. முருகனை போய் தயவு செய்து கும்பிட்டு வாங்க. எப்போ கிருத்திகை வருதோ அந்த நேரத்தில் கும்பிட்டு வாங்க. கிருத்திகை நாட்களை தவறாமல் நீங்கள் கடைபிடிங்க. கிருத்திகை விரதத்தை எடுத்துக்கங்க. சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். ஐயா, எல்லாத்தையும் அந்த முருகன் தான் கொடுக்குறான். உங்கள் செயலாக்கமும் ஆகட்டும், சனி பகவான் கொடுக்கிற துன்பமாகட்டும், ராகு பகவான் கொடுக்கின்ற நோயாகட்டும், எதுவுமே கிடையாது. இந்த மாயை வில்லையெல்லாம் எல்லாத்தையுமே உடைச்சி தெரிச்சிருவான். உங்கள் வாழ்வில் குரு பகவான் கொடுக்கின்ற இம்சை கூட எல்லாத்தையும் மாற்றிடுவார் ஐயா. எட்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை ரெண்டாம் இடத்துல தான் விழுது. தனம் சார்ந்த விஷயத்தில் இனிமேல் கூடுதல் அக்கறை என்று சொல்கிற மாதிரி இனிமேல் கேட்ட இடத்துல கிடைக்கும் ரூபாலாம் தொட்ட இடத்தில் விளங்கும் என்ற மாதிரி இனிமேல் கேட்ட இடத்துல கிடைக்க போது பூர்வக புண்ணியத்தும் என்று சொல்கிற மாதிரி மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் உடல்நலத்தில் அக்கறையோடு இருக்கணும். அவங்க உடல் உபாதைகள்லாம் கொடுக்க ஐயா கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர இந்த செப்டம்பர் மாதம் நிகழ்ச்சி, அதாவது மாதத்தில் சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதன் நீச்சம் பெறக்கூடிய காலத்தில் முருகப்பெருமானை வணங்கி நம் உடலில் ஏற்பட்ட துன்பமும் இந்த நீங்காத பிரச்சனை இருக்கக்கூடிய கோர்ட்டு கேட்டு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் அந்த திருத்தணி சுப்பிரமணியனை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் துன்பங்கள் இல்லாத வண்ணம் காணப்படும். நன்றி, வணக்கம்.